ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கோபிகா ஜீவனஸ்மரணம். ஜானகீகாந்த ஸ்மரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய். சத்குருநாத மூர்த்திக்கு, சமஸ்த பக்த மண்டலிக்கு, சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர பகவான் கி, கங்கா மையா கி. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியாம் ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதி புண்ணியானி மாம் பரம பாகவதாம் ஸ்மராமி. அற்புதமான ஒரு புண்ணிய யாத்திரை. அதுல நைமிசாரண்யம்ங்கிற அற்புதமான ஒரு பூமி இது. நம்மளுடைய குல தெய்வமோ நம்முடைய ஆராதன மூர்த்தியோ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சுவாமியோ அதற்கு உண்டான சகல விதமான விவரணங்களும் நமக்கு அருளி செய்யப்பட்ட புண்ணிய பூமி நைமிசாரண்யம். ஆரண்யம்னாலே காடு. அதுல இந்த க்ஷேத்திரத்துல எல்லாமே கிடைச்சது. தேவாலாம் பூமியில எல்லாருக்கும் உபகாரம் பண்ணணும்னு பிரம்மாவை போய் பிரார்த்தனை பண்றா, ரிஷிகள்லாம் பிரார்த்தனை பண்றா. அப்போ பிரம்மா தான் கையில போட்டு இருக்கக்கூடிய பரம பவித்திரத்தை ஆகாச மார்க்கமா பூஜை பண்றார். அப்படி ஆகாச மார்க்கமா அடுத்து அந்த தன்னுடைய பரம பவித்திரத்தை ஆகாச மார்க்கமா சேர்க்கறத அது பூமியில பிரதிஷ்டையாச்சு. அது பூமியில பிரதிஷ்டையானதுதான் இந்த க்ஷேத்திரம். அது இப்படி ஆகாசத்துல போட்டு பூமியில வந்து விழுந்ததுதான் சக்கர தீர்த்தம்னு பேர். நைமிசாரண்யம் அப்படின்னா சக்கர தீர்த்தம். அப்படி நேமி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, அது ஒரு புல்லை குறிக்கிறது, தர்பை. அவர் கையில போட்டு இருக்கிறது பவித்திரம். அப்படியே இந்த சக்கர தீர்த்தத்துல எல்லாரும் கூடினா, யார் அப்படின்னா இந்த பிரம்மாண்டத்துல யார் யாரெல்லாம் இருப்பாளோ அத்தனை பேரும் கூடினா, அத்தனை பேரும் கூடி ஒரு யஜ்ஞம் பண்ணினா. அந்த யஜ்ஞசாலையில பரம பவித்திரமா பகவான் பிரத்யட்சமாயி காட்சி கொடுத்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னார். அதனால வேதமோ புராணமோ இதிகாசமோ சாஸ்திரமோ எல்லாம் தோன்றினத்துக்கு உண்டான திவ்ய கஷேத்திரம் நைமிசாரண்யம். இது எப்படி ஆச்சு என்ன ஏது அப்படின்னா, ஒவ்வொரு காலத்துல ஒண்ணு ஒண்ணு. இந்த நதியினுடைய பெருமை ரொம்ப வாத்சல்யமானது. இந்த நதிக்கு கோமடின்னு பேரு. அது என்னது கோமடின்னு பேரு அப்படின்னா, வசிஷ்டருடைய புத்திரி இவ. வசிஷ்டருடைய யஜ்ஞ வாடிகால அக்னியிலேருந்து பிரத்யட்சமாறா. கங்கையினுடைய ஒரு கலை இவ. கோ அப்படின்னால் பசுமாடு, கோன்னா தேவர்கள், கோன்னா இந்திரியங்கள். சிவபெருமானுடைய சந்திரன் இருக்கு இல்லையா, தலையில வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஜடாஜூட சந்திரத்தினுடைய அமிர்த கலையிலேருந்து ஒரே ஒரு கலை சிவபெருமானுடைய உடம்பை தொட்டுண்டு சிவபெருமானுடைய கால் கட்டவரல் வழியா வசிட்டர் பிரார்த்தனை பண்ணதுக்காக அவருக்கு ஒரு புத்திரியா கிடைச்சு இந்த லோகத்தை உத்தாரணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல அனுஷ்டானம் பண்றதுக்காக வசிட்டர் கொண்டு வந்தார். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது 28வது சதுர்யுகம். சங்கல்பத்துல சொல்லுவோம், பாரத வருஷே பரத கண்டே அப்படின்னு நம்ம எந்தெந்த இடத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு வரோம் இல்லையா? அது மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கிறது 28வது. இதுக்கு முன்னாடி கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், 27 சர்க்கிள் முடிஞ்சு போய் 28. 27 சர்க்கிள்ல முதல் முதல்ல அன்னைக்கு அத்தனை பேரும் உட்கார்ந்து தபஸ் பண்றது, அத்தனை பேருக்கும் என்னென்ன வேணுமோ இந்த இடத்துல கிடைச்சது. நம்ம ஊர்ல ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவில்ல ஒரு ஸ்தல புராணம். இந்த ஊரை போய் சுவாமியை பார் அப்படின்னா சுவாமி எப்படி இருப்பார் அப்படின்னா இது மாதிரி இருப்பார், சுவாமிக்கு இந்த புராணம் இருக்கு, இவா பூஜை பண்ணிருக்கா. இது இத்தனையுமே இந்த க்ஷேத்திரத்துல கொடுத்தது ஸ்காந்தம்ங்கிற நூல் தான் சொல்றது. என்ன புராணமா இருக்கட்டும், மத்ச புராணம், கூர்ம புராணம், வராக புராணம், நிருசிம்ம புராணம்னு எந்த புராணமாக இருந்தாலும் வியாச பகவான் அனுகிரகம் பண்ணி கொடுத்த புண்ணிய பூமி. எல்லாம் தோன்றினதுக்கு காரணம் இந்த இடம். அதற்கு சாட்சி இங்க ஒரு அட்சயவடம் இருக்கு. அந்த இடத்துக்கு வியாச கதி, சுககதின்னு பேர். சுகபிரம்மம் பரீட்சித்துக்கு உபதேசம் பண்ணது சுக்தல் அப்படிங்கிற ஹரித்வார்ல இருந்து கீழே இறங்கி வந்த இடத்துல இருந்தாலும் கூட பிரசன்னதையா பக்தாளுக்கு ஒத்தொத்தரும் பரிப்பிரச்சனமா கேட்கறத அவாவாளுக்காக கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல சூத்தர் உட்கார்ந்துட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற. யார் யார் எதெல்லாம் கேட்கிறாளோ அது அத்தனையும் கொடுக்கிறார். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி நைமிசாரண்யம். நைமிசாரண்யத்துல அதுலயும் கோமதி நதி ஸ்நானம் இருக்கு பாருங்க, ரொம்ப அவசரம். 12 வருஷ காலம் கங்கையில வாசம் பண்றவாளுக்கு மட்டுமே கிடைக்குமா கோமதி நதியினுடைய தரிசனமே.
அப்ப எப்பேற்பட்ட வசத்தியா இருக்கும். கங்கை நதியில வாசம் 12 வருஷம் பண்றது, ஒரு சம்பத்சர காலம் பண்றது. அந்த சம்வத்சர காலம் வாசம் பண்றவாளுக்கு தான் கோமதியினுடைய தரிசனம். அப்புறம் ஸ்நானங்கிறதோ அனுஷ்டானங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம். அதை தவிர இங்க ஒரு திவ்ய தேசம் இருக்கு. திருமங்கை ஆழ்வார் சொல்றதே ரொம்ப அபூர்வமா சொல்றார். ஊனிடை சுவர் வைத்தென்பதும் நாட்டி ரோமம் வேய்ந்த ஒன்பது வாசல் தானுடை குரம்பை பெரிதும் போது உந்தன் சரணம் சரணமே என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திரைகொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் யானுடை தவத்தால் சிக்கன பிடித்த நைமிசாரண்யத்துள் இருந்தாய் அப்படிங்கிற அப்பேற்பட்ட அற்புதமாக ஒரு திவ்ய தேசம் இங்க. இங்க பெருமாள் ஆரண்ய ரூபமா இருக்கார். வனானி விஷ்ணு புவனானி விஷ்ணு ஜோதிம் ஸ்ரீ விஷ்ணு அப்படிங்கிறது விஷ்ணு புராணம். பகவான் எப்படிடா இருப்பா அப்படின்னா வனமா இருப்பார் அப்படிங்கிறார், தீபமா இருப்பார் அப்படிங்கிறார். அப்படிங்கிற வனமா இருக்கார். அதனால இங்க இருக்கக்கூடிய மரம் செடி கொடி எல்லாம் விஷ்ணு ரூபம், எல்லாமே விஷ்ணு ரூபம். எதை பார்த்தாலும் அதெல்லாம் விஷ்ணு. பார்க்கும் எல்லா இடத்துலயும் சுவாமி இருக்கார், இல்லாத இடமே கிடையாது. தெய்வாதீனம் ஜெகத் சர்வம் மந்திராதீனம் ச தெய்வதம். சுவாமி இல்லாத இடமே கிடையாது. அந்த சுவாமியை கிட்டக்க கொண்டு வருது என்னன்னு கேட்டா மந்திரங்கள் கொண்டு வருது. அப்படி பகவான் இந்த இடத்துல விஷ்ணு வந்து எல்லா இடமா இருக்கார். அப்பேற்பட்ட அந்த விஷ்ணு இங்க தேவராஜ பெருமாள் அப்படிங்கிற அந்த சன்னதி தான் இங்க திவ்யதேசம். ரொம்ப அழகான ஒரு மூர்த்தி, பார்க்கவே நமக்கு ஒரு பரம ஆனந்தமா இருக்கும். பார்த்துட்டே இருக்கலாம். பார்க்க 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 ஒரு பரமானந்தத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு திவ்யக்ஷேத்திரம் இது நைமிசாரண்யம். நைமிசாரண்யத்துல இங்க பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இடமுமே ரொம்ப அவசத்தி. வேதம் தோன்றின இடம் வியாசகதி, அங்கதான் 64 புராணங்கள் சாஸ்திரங்கள் சகலமும் அந்த இடத்துல போனா அங்க ஒரு அக்ஷயவடம் இருக்கும். பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பெரிய பாக்கியம் இருக்கும். நாம ஒரு குலதெய்வத்தை வழிபடுவோம். அந்த குலதெய்வம் எப்படி தெரியுது நமக்கு? நம்மளுடைய முன்னோர்கள் பூஜை பண்ணிட்டு வந்தா. நம்ம முன்னோர்கள் யாரு? ரிஷி வம்சம். நாம எப்படி அந்த ரிஷி வம்சம்? நாம நமக்கு அபிவாதனம்னு நாம ஒண்ணு சொல்றத, நாம யார், நம்மளுடைய முன்னோர்கள் யார், அவளுடைய வம்சத்துல நாம வந்திருக்கோம், நமக்கு 3 ரிஷிகள் இருந்திருக்கா, அப்படி நாம வந்தோம் இல்லையா அப்படிங்கிற தெரிஞ்சிருக்கோம். அந்த ரிஷிகள் எல்லாம் தபஸ் பண்ணதான் சக்கர தீர்த்தம். சக்கர தீர்த்தத்தினுடைய பெருமை அளப்பரியது. சக்கர தீர்த்தம் ரொம்ப ரொம்ப பவித்திரம். பகவானுடைய கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்திற்கு ஒப்பானது அந்த சக்கர தீர்த்தமே. நேமின்னே பேர் அதுக்கு. சக்கர வடிவத்துல இருக்க நைமிசாரண்யம்ங்கிறதுக்கு உண்டான பேரே அந்த தீர்த்தம். அதாவது பாருங்க, எல்லாவாகவே இருக்காரு இல்லையா. இதெல்லாம் விட இந்த க்ஷேத்திரத்துல இங்க ஒரு 3.75 நாழிகை வசிச்சால் பரம பவித்ரம், பவித்திரமான புண்ணிய பூமி. எதை தொட்டாலும் புண்ணியமா மாறுமா. பகவானுடைய நாமாவை இங்க காத்தெல்லாமே ஹரி அப்படிங்கிற மந்திர நாமத்தை சொல்லிண்டே இருக்கு, மந்திர கோஷத்தை சொல்லிண்டே இருக்கு. அதனால பகவான் நாமாவை சொல்றவாளுக்கு தான் இந்த க்ஷேத்திரம் கிடைக்கும். கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
அப்பையும் பாதி பேர் சொல்லல பத்தல. ஏன்னா பகவான் நாம சொல்ற பிராப்தம் இருந்தா தான் கிடைக்கும். கோபிகா ஜீவன ஸ்மரணம். அப்பையும் வேணாம் பரவாயில்ல அப்புறமா சொல்லிக்கலாம்னு இருக்கோம் பத்தல. இருக்கட்டும், பகவான் எப்ப பிராப்தம் தராலும். எதுக்காக சொல்றேன்னா, அப்பேற்பட்ட இந்த திவ்ய கஷேத்திரத்துல ஆனந்தமா தரிசனம் நாம இப்போ பண்ண போறோம். என்னென்னலாம் பார்க்க போறோம், என்னென்ன ஏதுங்கிற விவரத்தை சொல்றேன். அதுக்கப்புறமா இங்கேருந்து நகரணும். கொஞ்சம் தயவு செஞ்சு பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம்.